பிள்ளைகளை குடங்கையில வச்சு காக்கிறேன்னு சொன்ன நீதி எக்காலத்துலையும் முக்கால சத்தியமா நான் மாற மாட்டேன். முதல் சத்தியம் சரியா? அப்படி கடந்த முறை என் வாசலுக்கு வந்த எனக்கு பொழப்பு அமைச்சு கொடுன்னு சொன்னேன். உனக்கு நான் பொழப்பும் அமைச்சு கொடுத்துட்டேன். அங்க சோட சோரம் இருக்குன்னு சொல்லி வந்தேன். அந்த சோட சோரத்தை நான் நீக்கி கொடுத்துட்றேன்.
ஆ இது பூஜை இங்கே தான்.
சரியா? நீ உழைக்கிற உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். அதோட சேர்ந்து உனக்கே உரித்தான தொழிலையும் நான் ஒண்ணுக்கு ரெண்டா ஓட்டி கொடுத்துறேன்டா அப்பா. வேற என்ன வேணும்?
மஞ்சள் சேலை இருக்குல்ல,
உன் கட்டுமனையில காவலுக்கு உன் வீட்டு குலதெய்வத்தோட சேர்ந்து பாட்டை நானும் நிறப்பூட்டா நிக்கிறேன்டாப்பா.
வாங்கிக்கலாம். கட்டி அப்படியே கைத்தை கட்டி
அதுல எந்த சோட சோரமும் வராம நான் காவலுக்கு நிற்பேன். சரியா? வேற என்ன வேணும்?
சேலை ஒன்று நான் புதுசு வர ஞாயிற்றுக்கிழமை காலைல வாங்கி மஞ்சள் சேலை.
புரியல. நான் எப்போது இருப்பேன்னு சொல்லி வந்துட்டேனே.
ஏன் பழசுல இங்க இருக்கும்ல உள்ள?
டேய் பேராண்டி, என்ன கழகம், என்ன நீ என்கிட்ட கேட்கணும்னு வச்ச கேள்வி?
புதுசே வாங்கிக்கலாம். புதுசு கிழக்கு தானே உடனே
அப்படி நடந்த கழகத்துல உன் பேரப்புள்ள என் மேல தப்பு இருக்கா இல்லையா? அப்படிதானே? அப்படி தப்பு இருக்கு இல்லைங்கிறத தாண்டி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இனிமேலும் நடக்காத போவாத வராதான்னு உனக்கு நான் சொல்லி வந்தேன். சரியா? அப்படி உன் கூட சேர்ற சேர்க்கைக்கு ஒரு ஒரு சோட சோற வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல சொல்லு முன்ன பின்ன இருக்கப்ப என் புள்ள முன்ன போகக்கூடாதான்னு நான் சொல்லி வந்தேன். அவசரப்பட்டு உனக்கே உரித்தான நன்றி விசுவாசத்தோட உள்ள போயிட்டேன். சரியா? அதனால கலகம் ஏற்பட்டு போச்சு. அந்த கலகத்துல இருந்து உன்னைய கட்டி மறிச்சு நான் கூட்டிட்டு வந்தவன் பாட்டன் நான் தான்.
இல்லை இல்லை எல்லாத்தையும் தரு, எல்லாத்தையும் தருவோம், எல்லாத்தையும்
சரியா? நல்லது கெட்டது இப்பவும் சொல்றேன், இனிமேல் நான் சொல்லி கொடுத்து வருவேன். தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத சேர்க்கையோட போய் தேவையில்லாத காரண காரியங்களுக்கு என் புள்ள போகக்கூடாது. சரியா? உனக்கு என்ன வேணும்? பொழப்பு வேணுமா? பொருளாதாரம் வேணுமா? பொண்ணு வேணுமா? பொருள் வேணுமா? பாட்டை ஏன்ட்ட நீ கேளு. உனக்கு என்ன மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறியோ அதை ஏன்ட்ட கோரிக்கையா வை. அதுல நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு உனக்கு கொடுப்பேன். என்னடா பாட்டை அப்படியே கொடுப்பேன்னு சொல்லுவேன்னு பாத்தியா? நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு தான் கொடுப்பேன். ஏன்னா என் புள்ள வாழ்ந்து வந்த காலங்கள்ல நிறைய சுமைகளை சுமந்துட்டேன்.
ஐயர் மலை
அவப்பெயர்களும் உன்னை தேடி வந்துருச்சு. தேடிக்கிட்டது வேற, தேடி வந்தது வேற. இதெல்லாம் கடந்து என் பிள்ளைகளை வாழுங்காலம் வரைக்கும் நான் வாழ வைக்கிறேன்னு சொன்ன ஒரு நீதி இருக்கு. அந்த நீதி மாறாம என் பிள்ளைகளை நான் வழி நடத்தி கொண்டு போயிடறேன்டாப்பா. தேவையில்லாத இடத்துல அப்படி கலங்க சுமத்துனவனோ இல்ல அந்த கலகத்துக்கு காரணமானவனோ இல்ல அங்க சொல்லு சுடுற மாதிரி பேசினவனையோ அடுத்த மூணு மாசத்துக்குள்ள உன் காதுக்கு சேதி வர்ற சேதி ஒண்ணு வர வைப்பேன்.
போய் கேட்டு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில்
அப்பயும் வேடிக்கை பாரு, போயிடாத.
எல்லாத்தையும்
சரியா? வேற என்ன வேணும்?
பார்த்து
வேடிக்கை பார்க்க
இன்னும் உன் கேள்வி இருக்கு, என்ன வேணும்?
கேள்றா. கேள்வி
பொழப்ப ஓட்டி கொடுத்துட்றேன். சரியா? இந்த பொழப்புல இருக்கியா? மாத்து பொழப்பு வேணுமா?
பழசு பழசு இருக்கு.
மாற்று போடுவோம்.
மாத்து பொழப்பு வேணும்னு பட்டுன்னு கேட்குறியா? என்ன பொழப்பு வேணும்?
ஆசைப்பட்டு பணம் சார் டிரைவிங்க்கு. அதான்
அரிய அதுல உரிய தகுதியோட உனக்கு தே உனக்கு தேவையான சாஸ்தா வேச்சுக்கள்லாம் உனக்கே உரித்தானதா வந்துருச்சா? அதெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு நீ ஆசைப்பட்ட வேலைக்கு உனக்கு சொந்த வாகனம் அமைச்சு கொடுத்து உனக்கு நீதி கொடுத்துறேன்டா ஏன் ஆடி அமாவாசைக்குள்ள சத்தியண்டாப்பா. சரியா?
அஞ்சு மணிக்குள்ள தான் மெயினாக
அப்படி இப்ப இருக்க கட்டுமனைக்கு அப்படி நிறப்பூட்டா நான் நிக்கிறேன் காவலுக்கு. இப்பவும் கனி தர்றேன், என் நிலவாசல்ல கட்டிக்க. சரியா? நல்லது கெட்டது என்னங்கிறத பாட்டை உணர்த்தி கொடுத்துருவேன். சரியா? வேற என்ன வேணும் பேத்தி? இப்ப ஓன்ட்ட வர்றேன், என்ன வேணும்? என்ன வேணும்? என் முல்லைக்கு வேணுங்கிறது தெரிஞ்சுதான் என்ன வேணும்னு கேட்குறேன். அன்று சொன்ன பாட்டேன், அன்று நீதி கொடுத்த பாட்டேன், இன்றும் அதே பாட்டன் தான் நிற்கிறேன். முக்காலம் தாண்டி வந்தாலும் இதே பாட்டன் தான் நிற்பேன். நான் சொன்ன சொல்லு மாற மாட்டேன். நான் நீதியோடு தான் போவேன். என் பிள்ளைகளையும் நீதியோடு தான் வாழ வைப்பேன். எது நல்லது கெட்டதுங்கிறத நான் உணர்த்துவேன். நல்லது கெட்டது நான் சொல்லி வருவேன். என் பிள்ளைகளுக்கு எது தேவையோ தாயும் தகப்பனாம இருந்து நான் பார்ப்பேன்னு சொன்ன நீதி எக்காலத்துலையும் நான் மாற முடியாது, நான் மாற மாட்டேன். சரியா? வேற என்ன வேணும்? டே பொருளாதாரத்தை ஓட்டி கொடுத்துறேன்டாப்பா. இந்த பொழப்பு உனக்கு சரியா இருக்கா? இல்லை உன் உடம்புக்கு ஒத்து வருதா வரலையா? கொஞ்ச நாள் போ. சரியா? உனக்கு நிரந்தர பொழப்புக்கான பொருளாதாரத்தை தேடி கொடுத்து நீ தெரி உனக்கு தெரிஞ்ச பொழப்ப நான் நான் இருக்கிற எல்லையில இருந்து உன்னை தேடி வர வைக்கிறேன். சரியா? அப்பவும் இந்த பொழப்பை விட்டுறாம பாரு. சரியா? நல்லது கெட்டது நான் பார்த்துக்கிறேன். அப்படி மாண்டவனுக்கு அன்னம் போடுற நாள் வர்ற வேலைகள்ல நல்லது கெட்டது பார்த்து அன்னம் போட்டுங்கடாப்பா. என் பிள்ளைய கையால தான் போடணும். சரியா? உரித்தானவங்க இவங்க தான். நல்லது கெட்டது பார்த்துக்கணும். வேற என்ன வேணும் பத்தி? உனக்கு என்ன வேணும்? எதா இருந்தாலும் பாட்டுன்ட்டு நீ கேட்கலாம்.
இங்கே பார்த்துட்டு அங்கேயே எல்லாத்தையும் அன்றைக்கி சொல்லி அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் தகவல் கொடுத்து பூசாரியை கொண்டு வந்து இங்கே வர வச்சு இங்கே உடுப்பு எடுத்து இங்கே சாமி பார்த்து
இது என் சபை, என் கோட்டை, என் மந்த. என்ன வேணும்?
கேள இல்லையா? அழுவாம கேளு.
அழுவாம கேளு, வாய் திறந்து. பாட்டன் தானே கேட்குறாரு.
ஏன் நீ வேணுங்கிறதெல்லாம் நான் கொடுத்தேன், நான் கூடவே இருக்கேன்னு சொன்னேன்.
இங்கே பின்னாடி
என் பிள்ளைகளை கொடங்கையில வச்சு நான் காப்பேன்னு சொன்னேன். அதுபோல நான் எதுவும் மாறிட்டேனா? சொன்ன சொல்லு மாறாம தானே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் வாழ்கிற காலம் வரைக்கும் நான் சொன்ன சொல்லு மாறாமே வாழுவேன். என் பிள்ளைகளை நான் கொடங்கையில வச்சு தான் பார்த்துக்குவேன். சொந்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு என் பேத்தி கேட்டா, என் பேத்தியோட சேர்ந்து நீ இருந்தேன். கலைத்துறைக்கு வழி உண்டான்னு கேட்டேன், அது வேண்டான்னு சொல்லிட்டேன். என் புள்ள என் பேத்தியோட இருந்து நீ தொழிலை பாரு, அதுக்கான பொருளாதாரத்தை தேடி கொடுக்குறேன். இப்ப மாறி போற கட்டுமனைக்கு ஒரு கோரிக்கை வச்ச, அதை மாத்திக்கேன்னு சொன்னேன். அந்த மாத்திர கட்டுமனையில நான் இருக்கேன். இனி வர்ற வெள்ளி செவ்வா அமாவாசை பௌர்ணமி ஓன் தெய்வம் நீ கையெடுத்து கும்பிட்றது போல பாட்டை எனக்கு நிரசம்பு தண்ணி வைக்கணும். சரியா? உன் பூஜை அறையில வைக்கணும். எப்படி என் வாசல்ல நான் காவலுக்கு நிற்கிறேனோ அதுபோல உன் வாசல்ல உன் வீட்டுக்குள்ள நான் வாழ்வேன். அந்த தண்ணியில நான் காட்டுவேன் நல்லது கெட்டது. சரியா? வேற என்ன பத்தி வேணும் உனக்கு? என்ன பத்தி வேணும்?
வா, முன்னாடி வா.
நீ விருப்பப்பட்ட வாழ்க்கைய உன் மனம் போல நான் மார்க்கம் உண்டாக வழி தர்றேன். உனக்கு எது தோதோ எது உனக்கு ஆசையோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்க சத்தியம். போதுமாடா? நான் எச்ச பயலாடா?
தாத்தா, எக்காலத்துலயும் சொல்ல மாட்டேன் தாத்தா, எக்காலத்துலயும் சொல்ல மாட்டேன்.
நான் எச்ச பயலா? நான் எச்ச பயலா? சொன்ன நீதி மாறாம வாழ்றேன்டா.
எக்காலத்துலயும் நினைக்க மாட்டேன் தாத்தா, அப்படி நினைக்கிற ஆள் இல்லை தாத்தா.
நினைச்சுக்கங்க தாத்தா, எங்களுக்கு நீங்க தானே, உங்ககிட்ட தானே ஒப்படைச்சிட்டு போனேன் எல்லாத்தையும். எல்லாத்தையும் உங்ககிட்ட தானே ஒப்படைச்சிட்டு போனேன்.
நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் பாட்டை மாறுவனான்னு நினைச்சா
எக்காலத்துலயும் நினைக்க மாட்டேன்.
இல்ல
நான் ஒரே மாதிரி வாழ்றவன்டா.
நினைக்கவே இல்லையே.
என் கழுத்துல கத்தி வச்சு என் முன்னாடி வந்து நீதி கேட்டாலும் நீதி மட்டும் தான்டா சொல்லுவேன் நானு.
சரிங்க பாட்டா, சரிங்க
அதான்டா என் வாசல் நீதி. ஆண்டாண்டு காலமா இந்த வாசலுக்குன்னு உரித்தான நீதி அதுதான். இனி எக்காலத்திலையும் முக்கால சத்தியமும் என் வாசலுக்கு வந்தவன் சோட சோற போக விட மாட்டேன்.
சரிங்க பாட்டா.
வாழ வச்சு தான் கொடுப்பேன், கேட்ட வரம் கொடுப்பேன். ஆனா என்னைய சந்தேக பார்வையிலையோ நான் இருக்கனா இல்லையானோ என் எந்த பிள்ளையும் என்னைய வைக்கக்கூடாது கேள்வி.
இல்லை பாட்டா,
நான் கொடுத்த நீதி மாறினா பத்து மக்களுக்கு முன்னாடி என் கச்சை பிடிச்சி கேளுங்க.
சரி
நான் கொடுத்த நீதி மாறாத பட்சத்தில் எந்த கேள்வியும் அவநம்பிக்கையில் வச்சிடாங்கடா என் வாசல்ல.
பாட்டா,
சரியா? உணர்த்த வேண்டிய செயலை சொல்ல நான் உணர்த்தியே ஆவேன்.
சரி
இது நல்லது கெட்டதுன்னு என் பத்து பிள்ளைக்கா இருந்தாலும் நான் சொல்லுவேன்.
சரி.
சொல்றதை எடுத்துக்க, அது நன்மைக்கே. சரியா? வேற என்ன வேணும்?
ஞாயிற்றுக்கிழமை திருவிழா பாட்டா, இங்கே தான் இருந்து நல்ல மாதிரி நடத்தி கொடுக்கணும்.
அப்படி உன் வீட்டு தாய்க்கு நீ என்ன சுமந்து போறியோ உன் அங்கத்தோட சர்வமும் வந்து நிற்போம், சகலமும் வந்து நிற்போம். பாட்டனோட ஆசி சத்தியமா உண்டு. போதுமா? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? இன்னும் பிள்ளை இருக்கு.
கேளுங்க கேளுங்க, நிறைய மக்கள் நிற்கிறாங்க, கேளுங்க.
அதனால பாட்டா
அவன் ஏழை எடுத்து ஏன் ஏன் குடங்கால வச்சிருக்கேன். இனி என் பேச்சை மீறி அவன் தேவையில்லாத விஷயத்துக்கு போனான் நீ கேட்கக்கூடாது.
ஏய், தாத்தாவை பார்த்து பேசுறா, தாத்தா மூஞ்சியை பார்த்து பேசுறா.
தேவையில்லாத விஷயத்துக்கு என் பிள்ளை போகக்கூடாது. நீ வேணுங்கிற வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். உனக்கு வேணுங்கிற பொருளாதாரத்தை நான் கொடுக்குறேன். உன் குடும்பத்தை தூக்கி சுமக்கிற இடத்துல என் ரெண்டு பிள்ளையும் வச்சிருக்கேன். சரியா? இந்த நாள் வரைக்கும் எது நடந்திருந்தாலும் சரி,
துண்டு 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 துண்டு.
இனி நடக்கிறது அந்த மாதிரி நடக்கக்கூடாது. புரியுதா? சரி சரின்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் போய் நின்ன காக்கி சட்டை கருப்பு சட்டைன்னு போன என்னை நீ கேட்டு வரக்கூடாது. புரியுதா? உன் சொல்லையும் செயலையும் புத்தியும் எண்ணத்தையும் அடுத்த கட்டத்துக்கு நீ போறதுக்கான செயல்பாடெல்லாம் கொண்டு வை.
நான் உன்னை வாழ வச்சு கொடுத்துருவேன், நீ கேட்குற வரத்தை கொடுத்துருவேன். அப்படி நீ உன் தகப்ப ஸ்தானத்துல இருந்து என் ரெண்டு பிள்ளைகளும் சேர்ந்து உனக்கு கூட பிறந்த ரெண்டு பேத்திகளுக்கும் என் பேத்திகளுக்கும் நல்லது கெட்டது பார்த்து வச்சு வரத்தை அமைச்சு கொடுத்து உன் தாயையும் கண்ணும் கலகாமல் பார்த்துக்கணும். சரியா? இது நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்குற நீதி, நான் விடுற கட்டளை. சரியா? இதை மீறி எதுக்கு எக்காலத்துல என் பிள்ளைகளை நான் வெளியில் விட மாட்டேன்.
தாத்தாவை பார்த்து பேசுகிறா.
நானும் அதே போல் கூடவே நிற்பேன். சத்தியம். இப்போ இருக்கிற கட்டுமனையில் நிலவாசல்ல இதை கட்டிக்க. சரியா?
மணப்பாறையில்.
பூஜை அறையில் அது உள்ளே இருக்கட்டும்.
சரி
எனக்கு அடுத்து வர்ற வெள்ளி செவ்வாய் கண்ணங்கருத்த நாள் வெட்ட வெளிச்ச நாள் நிறசம்பு தண்ணி எனக்கு எடுத்து வைக்கணும்.
வைக்கிறேங்க.
நான் தண்ணியிலேருந்து நல்லது கெட்டது பேசுவேன்.
சரி சரி
சரியா? என்னங்கிறத உணர்த்துவேன்.
சரி
எப்படி நீ இருந்த கட்டுமனையில் நான் உள்ள என் கச்சையோட என் மணியோசையோட வந்தனோ அதே போல் இன்னும் ஏழே நாளில் திருப்பி இந்த கட்டுமனைக்கு நான் வருவேன்.
சரி சரி
சரியா? இதில் நல்லது கெட்டது இங்கேருந்து என் பிள்ளைகளுக்கு நடத்த வேண்டிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் நடத்துவேன்.
சரி
அதுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்துட்றேன்.
சரி
முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம ஒத்த நம்பிக்கையோட வாழுங்க.
சரி.
நானும் அதே போல் வாழ்வேன்.
பாப்பாவுக்கு காணி இந்த ரெண்டாவது வாட்டி கொடுக்கணும் தாத்தா. போன வாட்டி இங்கே சாப்பிட்டுச்சு.
கொடுத்துட்றேன்.
பாப்பா பாப்பா வாங்க.
சந்தோஷம். வா.